நவராத்திரியின் 9 நாளும் எத்தனை ஸ்லோகங்கள் சொன்னாலும் காளி குறித்த இந்த ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு குறைந்து வரும் இந்த சமயத்தில் இந்த ஸ்லோகம் பெரும் பாதுகாப்பை தரும். முதலில் ஓம் சக்தி விநாயக நமக என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லிவிட்டு 22 ஸ்லோகம் கொண்ட காளி மந்திரத்தை 4 முறை சொல்ல வேண்டும். ஓம் காள்யை நமஹ, ஓம் கிருஷ்ணரூபாயை நமஹ, ஓம் பராத்மகாயை நமஹ, ஓம் முண்டமாலா தராயை நமஹ, ஓம் மகாமாயை நமஹ, ஓம் ஆத்யாயை நமஹ, ஓம் கராளிகாயை நமஹ, ஓம் பிரேதாவாகாயை நமஹ, ஓம் சித்தலசைமயை நமஹ, ஓம் கால ஹராயை நமஹ, ஓம் பிராக்மை நமஹ, ஓம் நாராயண்யை நமஹ, ஓம் மாகேஸ்வரியை நமஹ, ஓம் சாமுண்டாயை நமஹ, ஓம் கௌமார்யை நமஹ, ஓம் அபராஜிதாயை நமஹ, ஓம் வராஹை நமஹ, ஓம் நாராசிம்ஹாயை நமஹ, ஓம் கபாலின்யை நமஹ, ஓம் வரதாயின்யை நமஹ, ஓம் பயானாசின்யை நமஹ, ஓம் சர்வ மங்களாயை நமஹ.